அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் வந்து நம்ம ப்ளஸ் டூ வால்யூம் ரெண்டில் வந்து யூனிட் தேர்ட்டீன் ஆர்கானிக் நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸை பற்றி அந்த லெசனில் வந்து the electrophilic substitution of aniline, சரிங்களா? அது வந்து அலகு பதிமூணில் கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் அப்படிங்கிற பாடத்தில் வந்து நம்ம என்ன அந்த அனிலினுடைய எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினையை பார்ப்போம், சரிங்களா? அப்போ அனிலினின் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை, சரியா? Electrophilic electrophilic substitution of aniline, electrophilic substitution reactions of aniline, சரியா? Electrophilic substitution reaction, சரியா, of aniline, reaction of aniline. Aniline இப்போ தெரியுமா நமக்கு? உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் தெரியுமா? Aniline மூலக்கூறு வாய்ப்பாடு. இப்போ வந்து எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை என்ன எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை நீட்டுக்கெலாம் இது தேவைப்படும், சரிங்களா? நம்ம எக்ஸாம்லேயும் கேட்பாங்க அந்த கொஷின்ஸ். எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை எப்படி நடக்குதுங்கிற மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை, பதிலீட்டு வினை அதாவது எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை Aniline, சரியா? அனிலின்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ Aniline எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். C six H five N H two, அப்படிதானே? Aniline என்னது? C six five N H two, இது Aniline. அமினோ பென்சின், சரியா? இந்த அமினோ பென்சின்ல ஆக்சுவலாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கும், அப்படிதானே? Double bond, single bond, double bond. இதில் வந்து ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். நைட்ரஜனில் என்ன இருக்கும்? Lone pair of electrons. இது வந்து என்ன செய்யுது? பென்சின் ரிங்கை வந்து ஆக்டிவேட் பண்ணும். இந்த என்ஹெச் டூ தொகுதி இருக்க இது வந்து ஒரு வலிமையான கிளறுபடுத்தும் தொகுதி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வலிமையான என்னது? கிளறுறும் தொகுதி, வலிமையான கிளர் இருத்தும் தொகுதி. என்ன அதாவது powerful, strong oxidising, strong activating, strong activating group N H two group வந்து. ஸோ இந்த எலக்ட்ரான்ஸ் அப்படி மூவ் ஆகும், இப்படி சுற்றிக்கிட்டே வரும். அப்படி சுற்றிக்கிட்டே வரும்போது ஆர்த்தோ அண்ட் பாரா, இது ஆர்த்தோ, இது ஆர்த்தோ, இது என்னது பாரா, அப்படிதானே? ஆர்த்தோ பிளேஸ், ஆர்த்தோ பிளேஸ், இது நேராக இருக்குது, அது ஆப்போசிட்ல பாரா. இந்த ஆர்த்தோ மற்றும் பாரா இடத்துல நமக்கு வந்து நெகட்டிவ் சார்ஜ், பகுதியில் நெகட்டிவ் சார்ஜ் ப்ரொடியூஸ் ஆகும். நம்ம எலக்ட்ரான்ஸை கொடுக்கறதுனால அங்கே வந்து என்ன செய்யும்? அதே மாதிரி இந்த என்ஹெச் டூ தொகுதியானது, இந்த அமினோ தொகுதி வந்து அப்படியே அப்படி போட்டிருப்பாங்க புக்கில் என்ன போட்டிருப்பாங்க? எலக்ட்ரான்ஸ் வந்து அப்படியே க்ளோடாக அப்படி சுற்றிக்கிட்டே வர்ற மாதிரி. இப்போ ஆர்த்தோ இடத்துல நெகட்டிவ், பாரா இடத்துல நெகட்டிவ், ஆர்த்தோ இடத்துல நெகட்டிவ், இதில் என்ன பாசிட்டிவ் சார்ஜ் வரும், சரியா?
அப்போ இது வந்து பென்சின் வளையத்தோட டைரக்டா லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ஹெச் டூ தொகுதியா அந்த என்ஹெச் டூ வந்து அது எலக்ட்ரான்ஸை லோன் பேர் எலக்ட்ரானை கொடுத்து அந்த பென்சின் வளையத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுது, கிளர் உறுத்துது. கிளர் உறுத்தும் போது அந்த எலக்ட்ரானோட அடர்த்தி எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆர்த்தோ மற்றும் பாரா இடங்கள்ல வந்து எலக்ட்ரானோட அடர்த்தி அடர்த்தி அதிகமாக இருக்கும். The electron density in ortho and para positions are in excess. Okay, so அப்போ வந்து எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட் ஸ்பீசிஸ் இருக்குல்ல, இது என்ன செய்யும்? ஆர்த்தோ அண்ட் பாரா இடத்துல போய் ஈஸியாக அட்டாக் ஆயிடும். இப்போ எலக்ட்ரோஃபைல் வருதுன்னு வச்சுக்கோங்க, நேரம் எங்கே போவோம்? அந்த இடத்துலையும் பாரா இடத்துக்கும் போயிடும், ஈஸியாக போய் அட்டாக் பண்ணிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரியா? அப்போ வந்து அந்த எலக்ட்ரான் கவர் பொருள், இது பேர் என்னது? எலக்ட்ரான் கவர் பொருள், எலக்ட்ரான் கவர் காரணின்னு கூட சொல்லலாம். சரியா? எலக்ட்ரான் கவர் காரணி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா ஆர்த்தோ மற்றும் பாரா இடங்கள்ல எலக்ட்ரானுடைய அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல போய் என்ன செய்யும்? ஈஸியாக போய் உட்கார்ந்துருவோம். சரியா? அதே மாதிரி இந்த என்ஹெச் தொகுதியானது அந்த பென்சின் வளையத்துல டைரக்டா லிங்க் ஆயிருக்கு, நன்கு பிணைக்கப்பட்டிருக்கு. அதான் பிணைப்பு வந்து வலிமையானது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரியா? இப்போ இன்ட்ரோடக்ஷன் பார்ட்ல என்ன பார்த்தோம்? என்ஹெச் தொகுதியானது ஒரு வலிமையான கிளர்வுறுத்தும் தொகுதி, ஆக்டிவேட்டிங் குரூப். சரியா? அந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இதனுடைய எலக்ட்ரான் இரட்டையை கொடுத்து பென்சின் வளையத்தை ஆக்டிவேட் பண்ணுது, அதாவது உடனிசைவில் ஈடுபடுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த பென்சின் ரிங்ல இருந்து உள்ளடங்கா தன்மையில வந்து அந்த எலக்ட்ரான்கள் உள்ளடங்கா தன்மை இருக்கு, இதுல உடனிசைவில் ஈடுபடுவதுனா ஆர்த்தோ மற்றும் இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, உடனிசைவு, உடனிசைவில் ஈடுபடுது. இது பென்சின் ரிங் என்ன? அதாவது delocalization of electron taking place in benzene ring, delocalization of electron electrons in benzene ring. சரியா? அந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானை கொடுத்து பென்சின் ரிங் வந்து டீலோக்கலைசேஷன்ல என்ன செய்யுது? ஈடுபடுது. சரியா? ஸோ இந்த எஃபெக்ட் இருக்கறனால இது வந்து என்னது? எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைக்கு உட்படுது. Aniline வந்து எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைக்கு உட்படுது. ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள் என்ன இருந்தால் புரோமினேஷன் ரியாக்ஷன் பார்ப்போம். சரியா? புரோமினேற்ற வினை, bromination reaction of alkene, bromination of aniline என்ன வந்து புரோமினேற்ற வினை அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த புரோமின் நீர் போட்டு நம்ம புரோமினேற்றம் பண்றோம் வச்சுக்கோ, அனிலினோட புரோமினேற்ற வினை. இப்போ நான் வந்து Aniline எழுதுறேன். அனிலின்ல நான் புரோமினேற்ற வினை பண்ண போறேன். என்ஹெச் டூ. சரியா? புரோமினேற்றம் நம்ம வந்து புரோமின் நீர் போடலாம், P R two H two O. சரியா? புரோமின் வாட்டர், புரோமின் நீர், அல்லது பிஆர் டூ அசிட்டிக் ஆசிட். சரியா? இதெல்லாம் போடும்போது இது brominating reagent. Ortho and para இடத்துல என்ன ஆகுதோ எலக்ட்ரானோட டென்சிட்டி அதிகமாக இருக்கு. ஆர்த்தோ அண்டு பாரா பொசிஷன் அப்படிதானே? இது பாரா, இது ரெண்டும் என்னது? ஆர்த்தோ. அப்போ அந்த பிஆர் பிளஸ் அந்த எலக்ட்ரோஃபைல் எலக்ட்ரான் கவர் காரணி நேரம் எங்க போதோ ஆர்த்தோ பாரா இடங்களுக்கு போயிடும். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? எழுதுங்க, வெண்மை நிற வீழ்படிவு உருவாகும். Two comma four comma six tri bromo aniline. சரியா? வெண்மை நிற வீழ்படிவு என்ஹெச் பிஆர், அப்புறம் என்னது பிஆர், தென் பிஆர். இது பேர் என்னது? Two comma four comma six tri bromo aniline. சரியா? ட்ரை புரோமோ Aniline என்னது? ஒயிட் ப்ரிசிபிடேட். சரியா? ஒயிட் பிபிடி, ஒயிட் ப்ரிசிபிடேட் கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வந்து புரோமினேற்றம், அனிலீனை புரோமினேற்றம் பண்ணால் two comma four comma six tri bromo aniline கிடைக்குது. இது வந்து வெண்மை நிற வீழ்படிவு. சரி, அனிலீனை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சோதனையாக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம பாரா ப்ராடக்ட் வேணும்னு வச்சுக்கோ. நம்ம என்ன பண்ணோம்னா அசிட்டிலேற்றம் பண்ணுறோம். இப்போ எனக்கு பாரா ப்ராடக்ட் மட்டும் தனியாக வேணும். அனிலினில் வந்து பாரா ப்ரோமோ Aniline எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, Aniline என்ஹெச் டூ. சரிங்களா? இந்த அனிலை வந்து நான் என்ன பண்ண பார்த்தா அசிட்டிலேற்றம் பண்ணுறோம். அசிட்டிலேற்றம். சரியா? அசிட்டிலேஷன் அசிட்டிலேஷன் ரியாக்ஷனை கேரி அவுட் பண்ணுவோம். அசிட்டிலேற்றம் அப்படின்னு சொல்லுவோம் தமிழில். சரியா? அசிட்டிலேற்றம் என்னதுன்னா அசிட்டிக் அமில நீர்லி. சரிங்களா? இந்த அசிட்டிக் அமில நீர்லி போடும்போது ஒரு அச்சு எடுத்துரும், அசிட்டிக் ஆசிட்டாக மாறும். மைனஸ் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். சரியா? அதாவது இதில் உள்ள ஒரு ஹெச் எடுத்து என்ன ஆயிரும்? சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். சரியா? சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். ஆ, இது Aniline. இது என்னது? Aniline. ஆ, acetic acid. அப்போ அப்படியே எழுதுங்க, என்ன கிடைக்கும் நமக்கு? என்ன கிடைக்கும்? என்ஹெச் சிஓ சிஹெச் த்ரீ. சரியா? சிஓ சிஹெச் த்ரீ. சரியா? அப்போ இது என்னது? அசிட்டைல் ஆ Aniline, அசிலே அசிட்டிலேற்றம் அடைந்த Aniline. அப்படிதானே? அசிட்டிலேற்ற அடைந்த Aniline, அனிலினா மாறிடுச்சு. ஓகே, Aniline. இப்போ என்னன்னா, இப்போ புரோமின் வாட்டரை போடணும் நம்ம. இப்போ பாரா ப்ராடக்ட் மட்டும் நமக்கு கிடைக்கும். சரியா? இது இது வந்து increases density in para position. இந்த அசிட்டை அசிடைலேட் அசிட்டைல் தொகுதி அப்படிதானே? அதாவது என்னது? அசிட்டமைடோ தொகுதி அப்படி கூட சொல்லலாம். இது பேர் என்னது? அசிட்டமைடோ பென்சின். இந்த அசிட்டமைடோ தொகுதி வந்து பாரா இடத்துல அதனோட எலக்ட்ரான் அடர்த்தி அதிகரிக்குது. புரோமின் நேரம் எங்கே போவோம்? பாரா இடத்துக்கு போவோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? எழுதுங்க. We get N H C O C H three, அப்புறம் என்னது? பிஆர். இப்போ இதை ஃபர்தராக ஹைட்ராலிசிஸ் பண்ணுங்க, நமக்கு பாரா புரோமோ Aniline வந்துடும். ஹைட்ராலிசிஸ் பண்ணால் எப்படி கிடைக்கும்? ஹெச் டூ. சரியா? என்ன கிடைக்கும்? இங்கே ஒரு ஹெச், இங்கே ஒரு ஓஹெச். அப்போ என்ன கிடைக்கும் எழுதுங்க.
என்ன கிடைக்கும் நமக்கு? என்ஹெச் டூ அப்புறம் plus C H three C O O H. சரியா? அப்போ ஆ பிஆர் போடணும், மறந்துடாது. பாரா புரோமோ Aniline கிடைச்சிச்சு. நம்ம என்ன கிடைச்சிட்டு? Para bromo aniline, para bromo aniline கிடைச்சிச்சு. சரியா? அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் வந்து இது வந்து அசிட்டமிடோ Aniline அப்படித்தானே? இது வந்து அசிட்டமிடோ தொகுதி இருக்கு. தொகுதி பேர் என்னது? அசிட்டமிடோ, அசிட்டமிடோ தொகுதி. அப்புறம் வந்து சாதாரணமா அமினோ தொகுதி இருக்கு. என்ஹெச் டூ என்னது? அமினோ தொகுதி. சரியா? இந்த அமினோ தொகுதி இந்த அசிட்டமிடோ தொகுதி ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம எது வந்து ஆக்டிவேட் பண்ணுது அதிகம் அப்படின்னு பார்த்தா இந்த அமினோ தொகுதி தான் பென்சின் ரிங்கை அதிகமாக ஆக்டிவேட் பண்ணுது. எதை கம்பேர் பண்ணும்போதோ இந்த அசிட்டமிடோ தொகுதியை கம்பேர் பண்ணும்போது. சரியா? சரி, இதுல என்ன கதை அப்படின்னு பார்த்தா அந்த அசிட்டமிடோ தொகுதி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா சி சிக்ஸ் நான் பென்சின் ரிங் மாதிரி போனால் இப்படி எழுதிக்கலாம். சரியா? N H C double bond O இப்படி எழுதலாமா? சி த்ரீ இதை இப்படி எழுதலாமா? இப்படி எழுதிக்கலாம். இதை எழுதிட்டு என்ன பண்ணுதுன்னா எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா இந்த லோன் பேர் இருக்குல்ல, இந்த லோன் பேர் இங்கே ஷிஃப்ட் ஆயிருது, இங்கே எப்படி ஷிஃப்ட் ஆயிருது. அப்போ என்ன கிடைக்கும் அமைப்போம்? We get C six H five அப்புறம் என்னது என் ஹெச் டபுள் பாண்டு அப்புறம் சி ஓ இங்கே எலக்ட்ரான்ஸ் வந்து டெபிஷியன்ட் ஆயிரும். அப்படிதானப்பா? சார் சார் எலக்ட்ரான் வந்து அதிகமாக தான் ஆகுதுன்னா அப்புறம் என்னது சிஹெச் த்ரீ. இல்லை என்னன்னா அப்போ வந்து பென்சின் வளையத்தில் உடனே ஈடுபடக்கூடிய இந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து எது கொடுத்தது? அருகில் உள்ள அந்த என்கேஜ் தொகுதியின் பக்கத்தில் உள்ள கார்போனைல் தொகுதி கொடுத்துருது, கொடுத்து உடனே ஈடுபடுது. அதாவது டீலோ டீலோக்கலைசேஷன் வந்து எங்கே ஈடுபடுது அப்படின்னு பார்த்தா என்கேஜில் உள்ள அந்த lone pair of electron nearer C ketone தொகுதியில் உள்ள அந்த சி டபுள் பாண்ட் ஓல போய் என்ன பண்ணுது? லோக்கலைசேஷன் எஃபெக்ட்ல ஈடுபடுது. ஸோ அப்போ அதனால இதனுடைய இந்த என்னது எலக்ட்ரான் அடர்த்தி வந்து ஆர்த்தோ மற்றும் பாரா இடங்கள்ல அந்த ஏற்படக்கூடிய எலக்ட்ரான் அடர்த்தி வந்து குறைக்கப்படுது. அப்படிதானே? எலக்ட்ரான் அடர்த்தி வந்து டிக்ரீஸ் ஆகுது. அமினோ தொகுதியும் அசிட்டோமினோ தொகுதியும் கம்பேர் பண்ணும்போது அங்கே வந்து எலக்ட்ரான் டென்சிட்டி வந்து ஆர்த்தோ இடத்துல குறையுது. பாரா இடம் ஆர்த்தோ இடத்த கம்பேர் பண்ணும்போது ஆர்த்தோ இடத்துல அதிக அளவு குறைக்கப்படுதுன்னா எதனாலன்னா அந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து அருகில் உள்ள அந்த கார்போனைல் தொகுதிக்கு வந்து கொடுப்பதனால் இந்த எலக்ட்ரான் அடர்த்தி என்ன செய்யுது? இந்த இந்த உடல்நசைவில் ஈடுபடுது. அசிட்டமினோ தொகுதியே உடல்நசைவில் ஈடுபடுவதால் இந்த மாதிரி விளைவு ஏற்படுது அப்படிங்கிறத புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்துக்குவோம். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ண அப்படி அடுத்து வந்து நைட்ரோ ஏற்றவினை பார்ப்போம். அனிலினுடைய நைட்ரோ ஏற்றவினை அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? நைட்ரோ ஏற்ற கலவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? Nitrating mixture Con H N O த்ரீயும் கான் ஹெச் டூ எஸ்ஓ போடணும். சரிதான்? இது நைட்ரேட்டிங் மிக்சர் அப்படின்னு சொல்லுவோம். நைட்ரோ ஏற்ற கலவை.
இப்போ பாருங்க, nitration, nitration of bromine, nitration of aniline, அனிலினின் nitro ஏற்ற வினை. சரியா? அனிலினுடைய நைட்ரோ ஏற்ற வினை, நைட்ரோ ஏற்ற. அப்போ நைட்ரோ ஏற்ற வினைக்கு நமக்கு என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தா நைட்ரோ ஏற்ற கலவை அப்படின்னு ஒன்று யூஸ் பண்றோம். சரியா? அப்போ அனிலினுக்கு வந்து என்ஹெச் டூ. சரியா? Use con H N O three and con H two S O four. இது வந்து என்ஓ டூ ப்ளஸ்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். நமக்கு வந்து மூணு வகையான ப்ராடக்ட் கிடைக்குது. என்னது அப்படின்னு ஆர்த்தோ நைட்ரோ அனிலின் கிடைக்குது. சரியா? ஆர்த்தோ நைட்ரோ அனிலின் கிடைக்கும். அப்புறம் என்னது பாரா நைட்ரோ அனிலின் கிடைக்குது. சரியா? Less amount of metanitro aniline கிடைக்கும். குறைவான அமௌண்ட் எது கிடைக்குது? மெட்டாநைட்ரோ அனிலின் கிடைக்குது. சரியா? இதனுடன் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா அடர் நிற தாரும் கிடைக்குது. என்ன ஆக்சிஜனேற்ற வினைபுரிவராக அடர் நிற என்ன தார் என்ன தாரும் கிடைக்குது இதோடைய. இப்போ எனக்கு வந்து மெட்டா ப்ராடக்ட் மட்டும் வேணும். அதாவது வந்து மெட்டா நைட்ரோ அனிலின் எப்படி கிடைக்குதுன்னா வலிமை மிக்க, சரியா, வலிமை மிக்க அமிலத்தின் முன்னாடி, வலிமை மிக்க அமிலத்தின் முன்னிலையில் நைட்ரோ ஏற்றம் பண்ணும்போது முன்னிலையில் இந்த பிரசன்ஸ் ஆஃப் என்னது ஸ்ட்ராங் ஆசிட். ஓகே, நைட்ரோ ஏற்றம் பண்ணும், நைட்ரோ நைட்ரேஷன் ரியாக்ஷன் அப்படிதானே? நைட் நம்ம நைட்ரேஷன் ரியாக்ஷன் கேரி அவுட் பண்ணும்போது, சரியா, நைட்ரேஷன் ரியாக்ஷனை கேரி அவுட் பண்ணும்போது நம்ம மெட்டா வினை விளை பொருள் கிடைக்கும், மெட்டா நைட்ரோ அனிலின் கிடைக்கும். சரியா? நைட்ரேஷன் ரியாக்ஷனை கேரி அவுட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? We get அது மெட்டா நைட்ரோ அனிலின். சரியா? மெட்டா நைட்ரோ அனிலின். அதாவது வந்து நமக்கு வந்து இப்போ மெட்டா ப்ராடக்ட் வந்து அதிகமாக கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? வலிமையான அமிலத்தின் முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நைட்ரோ ஏற்றம் பண்ணும்போது மெட்டா நைட்ரோ அனிலின் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நமக்கு பாரா நைட்ரோ அனிலின் வேணும் வச்சுக்கோங்க, அசிட்டிக் அமில நீரோடு வினைப்படுத்த வேண்டியதுதான். போன வாட்டி பார்த்தோம்னா அதே மாதிரி பாரா நைட்ரோ அனிலின் வேணும்னா நம்ம என்ன செய்யணும்? அசிட்டிக் அமில நீர்லி சிஹெச் த்ரீ சிஓ புத்தகத்தில் டூ எஸ் ஓ அப்படி கொடுத்துருக்கோம். அசிட்டிக் அமில நீர்லியோட ரியாக்ட் பண்ணிட வேண்டியதான். எதை நம்ம பாரா வேணும், மெட்டா வேணும்னா வலிமை மிக்க அமிலத்தின் முன்னாடி நம்ம இது பண்ணணும். பாரா வேணா அந்த அசிட் அமில தொகுதியாக மாற்றுவோமா? அப்போ அப்படி ரியாக்ட் பண்ணுங்க, C H three C O O C O C H three. இதை அச்சு எடுத்துருமா? அச்சு எடுத்து அசிட்டிக் அமிலம் மாறிடும், மைனஸ் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும் எழுதுங்க, we get என்ஹெச் அப்புறம் என்னது சிஓ சிஹெச் த்ரீ. இப்போ இதை ஃபர்தராக என்ன செய்யறோம் நம்ம? டூ எயிட்டி எயிட் டூ ஆமாம் இரநூத்தி எண்பத்தெட்டு கெல்வியில் நம்ம என்ன செய்யறோம்? நைட்ரோ ஏற்றம் பண்ணுறோம். நமக்கு பாரா ப்ராடக்ட் கிடச்சிடும். சரியா? அப்போ கான் ஹெச்என்ஓ த்ரீயும் அப்புறம் என்னது Con H two S O four சேர்க்குறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு கெல்வின் நம்ம ஹீட் பண்ணும்போதோ நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா நைட்ரோ குரூப் வந்து பாரா இடத்துல போய் உட்காந்து என்ஓ டூ ப்ளஸ் வந்து எங்கே போகுதோ என்ஓ டூ ப்ளஸ் வந்து நேராக பாரா பாரா பொசிஷன்ல போய் என்ன செய்யுது? அதனுடைய எலக்ட்ரான் டென்சிட்டி இதில் அதிகரிக்கிறதுனால இதில் போய் இருக்கும். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? We get N H C O C H three then என்னது என்ஓ டூ. அப்போ பாரா நைட்ரோ அசட் அசிட்டமைடோ தொகுதி வந்துடுது. அசிட்டமைடோ பென்சின் அப்படிங்கிற ப்ராடக்ட் வருது. இதை ஃபர்தராக ஆசிட் ஹைட்ராலிசிஸ் பண்ணும்போது, சரி, H plus and water hydrolysis பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா இங்கே ஒரு ஹெச் இங்கே ஒரு ஓஹெச். அப்போ என்ன கிடைக்கும்? பாரா நைட்ரோ Aniline கிடைக்குமா? இங்க என்ன கிடைக்கும் சொல்லுங்க பார்ப்போம். பாரா நைட்ரோ Aniline we get என்னது என்ஹெச் டூ. சரியா? இது அசிட்டிக் ஆசிட் ஃபார்ம் ஆயிரும்னா அப்புறம் என்னது N O two plus C H three C O O H. சரியா? பாரா இடத்துல என்ஓ டூ போய் உட்காந்துருக்கு. பாரா இடத்துல என்ஓ டூ போய் இருக்கும். இது பேர் பாரா நைட்ரோ Aniline. சரியா? இந்த அப்புறம் அசிட்டிக் ஆசிட் இது வந்து நீராட் பகுத்தல் பண்ணுறோம். அமிலத்தின் முன்னிலையில் நீராட் பகுத்தல் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து அந்த அசிட்டமைடோ தொகுதி வந்து ஹைட்ராலிசிஸ் ஆகி இந்த மாதிரி கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ பாரா ப்ராடக்ட் வேணும்னா நம்ம வந்து அசிட்டமைடோ அசிட்டைல் ஏற்றம் பண்ணிட்டு நம்ம பாரா ப்ராடக்ட் கிடைக்கும். மெட்டா வேணும்னா நம்ம என்ன செய்யலாம்? வலிமை வலிமை மிக்க அமிலத்தின் முன்னாடி நம்ம நைட்ரேஷன் செய்யும்போது மெட்டா ப்ராடக்ட் கிடைக்கும். ஆர்த்தோங்கிறது நமக்கு வந்து நிறைய டைரெக்டாகவே கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன செய்யணும்னா சல்போனேற்ற வினை பார்ப்போம். அனிலினுடைய சல்போனேற்ற வினை. சரியா? சல்போனேற்றம்னா என்ன? அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் போட்டால் என்னது சல்போனேற்ற வினை. சரியா? எஸ்ஓ த்ரீ ஹெச் என்ன செய்யும்? ஆர்த்தோ இடத்துல பாரா இடத்துல போய் இருக்கும். சரியா? அப்போ நம்ம சல்போனேற்றம் பண்ணும்போது என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத மட்டும் சல்போனேஷன். சரியா? Sulphonation of aniline. Aniline அனிலினின் சல்போனேற்ற வினை. என்னது? அனிலீனின் சல்போனேற்ற வினை. சரியா? அனிலீனுடைய சல்போனேற்ற வினை பாருங்க. இப்போ Aniline எடுத்து என்ஹெச் டூ. சரியா? சல்போனேற்றம்னா என்னது? அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர். ஓகே, இந்த ப்ராசஸ் ஆஃப் பிரிடின் பிரிடின் முறையிலையும் நடக்குமா? அப்போ Con H two S O four இந்த process of pyridine பிரிடின் முன்னாடி நம்ம என்ன செய்யலாம்? இந்த ரியாக்ஷனை கேரி அவுட் பண்ணுறோம். டெம்பரேச்சர் வந்து four fifty three to four seventy three Kelvin ரேஞ்சில் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். இது எப்படி பிரியும்னா H plus H S O four minus இப்படி பிரிக்கலாமா? சல்ஃபூரிக் ஆசிட் நம்ம எப்படி பிரிக்கிறோம்? H plus H S O four minus அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ அப்போ இது வந்து நம்ம அப்படியே என்ன போய் அடிஷனல் ப்ராடக்ட் கிடைக்குது. என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம எழுதலாமா? N H three plus H S O four minus. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அடிஷனல் ப்ராடக்ட். இது பேர் என்னது? Addition product. Addition product form பண்ணுதுன்னா ஃபார்ம் பண்ணிட்டு பாருங்க, இதில் வாட்டர் மாலிக்யூல் ரிமூவ் ஆக போகுது. இங்கேருந்து ஒரு ஓ, இங்கேருந்து ஒரு ஹெச், இங்கே ஒரு ஹெச் இருக்குது. சரியா? இதை எடுத்துடணும். இதை எடுத்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா ஹெச் டூ வெளியே போயிடும். இது வந்து எஸ்ஓ த்ரீயாக இருக்குமா? எஸ்ஓ த்ரீ போய் என்ன செஞ்சிடும்? இங்கே போய் உட்காந்துரும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? விக்கெட்ஸ் என்ன கிடைக்கும் சொல்லுங்க? அதாவது என்ஹெச் த்ரீ ப்ளஸ்ஸு அப்புறம் என்னது? எஸ்ஓ த்ரீ. கரெக்டா? என்ன கிடைக்குது? எஸ்ஓ த்ரீ இந்த மாதிரி வந்து ப்ராடக்ட் கிடைக்குதுன்னா இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, சாரி, ஆமாம், எஸ்ஓ த்ரீ இது வந்து ஸ்வீட்டர் அயனி அப்படின்னு பேர். இது பேர் மைனஸ் இந்த இடத்துல போட்டுக்குவோம். இது பேர் என்னது? ஸ்வீட்டர் அயனி. இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்து உண்டாகுது. அதாவது வாட்டர் மாலிக்யூல் வெளியே போய் இந்த மாதிரி ஒரு ஒரு அயனி உருவ உருவாகுது. இப்போ அயனி உருவானதுக்கப்புறம் இந்த ஹெச் ஹெச் இந்த இடத்துக்கு வந்துடுது, என்ஹெச் டூ ஆகும். அப்போ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போடுங்க. எப்படி போடலாம்? We get N H two S O three H. இதான் நமக்கு முக்கியமானது. எஸ்ஓ த்ரீ ஹெச் தான் என்னது? பாரா இடத்துல போய் உட்காருது. அதாவது கான H two S O four போட்ட உடனே இந்த சல்போனிக் ஆசிட் குரூப் தான் என்ன செய்யணும்? பாரா இடத்துல போய் இருக்கும். சரியா? அப்போ அதுக்கு முன்ன கூடி நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டர் அயனி ஃபார்ம் எப்படி நடக்குது? வாட்டர் வெளியே போகுது. அதாவது ஓ ஹெச் இங்கே உள்ள ஹெச்சும் சேர்ந்து எஸ்ஓ த்ரீ போய் இங்கே உட்காந்து ப்ளஸ் மைனஸ் இருக்கும். சரியா? ப்ளஸ் மைனஸ் ஒருங்கே இருப்பதா இது பேர் என்னது? ஸ்வீட்டர் அயனி அப்படின்னு பேர். அப்படிதானே? ஸ்வீட்டர் அயனினா என்ன அர்த்தம்னா இது வந்து நேர்மின் வாய்க்கும் போகாது, நேர்மின் வாய் நோக்கி இடம்பெயராது, எதிர்மின் வாய் நோக்கி என்ன செய்யாது, இது இடம்பெயராது. நியூட்ரலாக இருக்கும், நடுநிலையில இருக்கும். அதனால தான் இது பேர் ஸ்வீட்டர் அயனி அப்படின்னு பேர். நம்ம ஸ்வீட்டர் அயனியை வந்து ஒரு உருவாகி அதுக்கப்புறம் என்ன ரீஅரேஞ்ச்மெண்ட் ஆகி நம்ம வந்து பாரா என்னது Aniline சல்போனிக் ஆசிட். சரியா? பாரா Aniline சல்போனிக் ஆசிட். சரியா? சல்போனிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் ஃபார்ம் ஆகும். சரியா? இப்போ ஃப்ரிடல் கிராஃப்ட் ரியாக்ஷனுக்கு வந்து ஃப்ரிடல் கிராஃப்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தா புத்தகத்தில் கொடுத்துருக்கு ஃப்ரிடல் கிராஃப்ட். சரியா? ஃப்ரிடல் கிராஃப்ட் ரியாக்ஷன் இதை மட்டும் பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த ஃப்ரிடல் கிராஃப்ட் வினையில வந்து ஏஎல்சிஎல் த்ரீ வந்து என்ன C L two and A L C L three use பண்ணுவோம். சரியா? இப்போ இதில் பார்த்தா இந்த ஏஎல்சிஎல் த்ரீ வந்து எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட். என்னது? எலக்ட்ரானு குறைபாடுடையதுன்னா எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட், எலக்ட்ரான் குறை குறைபாடுடைய சேர்மம், எலக்ட்ரான் குறைபாடுடையது. அதனால என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா இது என்ன பண்ணுதுன்னா இந்த அனிலின்ல உள்ள லோன் பேர் என்ன செய்யுமா? எடுத்துருமா. இந்த அனிலின் அனிலின்ல உள்ள லோன் பேரை இந்த ஏஎல்சிஎல் த்ரீ என்ன செய்யுது? கேட்ச் பண்ணிடுது. அதனால இது உடனிசைவில் ஈடுபடாது. உடனிசைவில் ஈடுபட்டாதான் நமக்கு வந்து ஆர்த்தோ மற்றும் பாரா இடத்துல எலக்ட்ரானுடைய அடர்த்தி அதிகமாகும். அப்புறம் தானே எது போய் உட்காரணும்? எலக்ட்ரோ எலக்ட்ரோஃபைல், எலக்ட்ரான் கவர் பொருள் சிஎல் பிளஸ், சிஎல் பிளஸ் போய் உட்காரும், அப்படிதானே? அங்கே வந்து அந்த பாசிபிலிட்டி குறையுது. எதனால குறையுது அப்படின்னு பார்த்தா இந்த நைட்ரஜன் அணி அனிலில் உள்ள இந்த அமினோ தொகுதியில் உள்ள நைட்ரஜன் மீது உள்ள அந்த lone pair of electron, electron இரட்டையை வந்து இந்த ஏஎல்சிஎல் த்ரீ என்ன செய்யும்? கேட்ச் பண்ணிடுது. ஆஹ் எடுத்துக்கிறதுனால இது என்ன செய்யாது? ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைக்கு வந்து உட்படாது. இது Aniline என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். அப்போ இதில் வந்து மொத்தம் இந்த வீடியோ கிளிப்பு நாலு பார்த்துருக்கோம். இதெல்லாம் Aniline வந்து எப்படி இருக்குது, ஆர்த்தோ மற்றும் பாரா இடத்துல வந்து அதனுடைய கதிரொடுத்தும் திறன் வந்து அதிகமாக இருக்குது, சரியா? அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? அப்புறம் புரோமினேஷன் ஆஃப் Aniline பார்த்தோம். அப்புறம் நைட்ரேஷன் ஆஃப் Aniline பார்த்தோம். அப்புறம் கடைசியில் சல்ஃபோனேஷன் ஆஃப் Aniline. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சாதாரண ஆஹ், உள்ள அந்த ஓஹெச்ல உள்ள சல்ஃபோனேஷன் மாதிரி இருக்காது. ஸ்வீட்டர் நீ ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி என்ன பண்ணுது? சல்ஃபோனேஷன் நடக்குது. ஓகே, ஸோ அடுத்து வந்து ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைக்கு வந்து Aniline என்ன செய்யாது? உட்படாது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.